இனி எவனும் தப்ப முடியாது. மோடி போட்ட கில்லாடி திட்டம். வருமான வரித்துறை திடீர் அறிவிப்பு. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு இன்றைய கால சூழலுக்கு ஏற்ப தொழில்நுட்ப யுகத்தை புரிந்து அதற்கு தகுந்தாற்போன்று சட்டங்களில் திருத்தங்களும் அல்லது புதிய மசோதாக்களையும் கொண்டு வருகிறது. அந்த வரிசையில் புதிய மசோதா வரி அமல்படுத்தப்பட இருக்கிறது. தற்போதைய வருமான வரி சட்டம் 1961 இயற்றப்பட்ட சட்டத்தை தற்போதைய சூழலுக்கு ஏற்ப மத்திய அரசு மாற்றம் செய்திருக்கிறது. புதிய வருமான வரிச்சட்டம் அடுத்த ஆண்டு முதல் நாட்டில் அமல்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வரி தாக்கலில் சந்தேகிக்கும்படியான தகவல்களை வழங்குவோர் அல்லது வரி ஏய்ப்பு செய்து விசாரணை வளையத்திற்குள் சிக்குவோரின் சமூக வலைதள கணக்குகள், இமெயில், வாட்ஸ்அப், மடிக்கணினி உள்ளிட்ட டிஜிட்டல் தளங்களை புதிய மசோதாவின் 277வது பிரிவில் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்து சோதனையிடும் அதிகாரத்தை இந்த புதிய மசோதா அளிப்பதாக சமீபத்தில் செய்திகள் வெளியானது. இதனை வைத்துக் கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கட்சிகள் அரசியல் செய்ய தொடங்கிவிட்டன. மக்களின் சமூக வலைதள கணக்குகள், இமெயில்களில் அவர்களின் பல அந்தரங்கமான விஷயங்கள், வருமான வரி அதிகாரிகளுக்கு தேவையில்லாத பல தகவல்கள் இருக்கும். மேலும் சிலர் தொழில் ரகசியம், தொழில் யுக்திகள் தொடர்பான தகவல்கள் அனைத்தையும் கணினிகள் மற்றும் இமெயில்களில் வைத்திருப்பார்கள். அவை அனைத்திலும் வருமான வரி அதிகாரிகள் அவர்களது அனுமதியின்றி அத்துமீறி நுழைந்து தகவல்களை சேகரிக்கும் வாய்ப்பிருக்கிறது என்று விமர்சனம் செய்து மக்கள் மத்தியில் அச்சத்தை பரப்ப முயற்சி செய்தனர். இந்த நிலையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் இது குறித்து தெளிவான விளக்கத்தை அளித்திருக்கிறார்கள். அவர்கள் கூறியதாவது: வரி ஏய்ப்பு செய்து விசாரணை வளையத்திற்குள் சிக்கும் நபருக்கு சொந்தமான இடத்தில் சோதனை நடத்தும் போது அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் மட்டுமே இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும். சோதனையின் போது டிஜிட்டல் சாதனங்கள் மற்றும் இடங்களை ஆய்வு செய்வது ஆதாரங்களை கண்டறிய உதவியாக இருக்கும். ஆய்வுக்கு உள்ளாகும் அனைவரின் டிஜிட்டல் தரவுகளும் சோதனைக்கு உட்படுத்தப்படாது. பெரிய அளவிலான சோதனை நடவடிக்கையில் சிக்குவோரின் டிஜிட்டல் தரவுகள் மட்டுமே ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்துவதே இது போன்ற செய்திகள் பரப்பப்படுவதன் நோக்கம். வரி செலுத்துவோரின் சமூக ஊடக கணக்குகளையோ அல்லது ஆன்லைன் செயல்பாடுகளையோ வரித்துறை கண்காணிக்காது என்றும் தெளிவாக கூறியுள்ளனர். சட்டவிரோதமாக ஒருவர் செயல்படும் போது அவரது தனிப்பட்ட வாழ்க்கை அந்த சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கும் போது நிச்சயமாக அதனை ஆராய்வதில் எந்த தவறும் இல்லை. ஆகையால் இந்த புதிய வருமான வரி மசோதா சாமானியர்களுக்கும் சட்டத்தை கடமையையும் பின்பற்றுபவர்களுக்கும் எந்த தீங்கும் இழைக்காது. மாறாக வரி செலுத்தாமல் அரசாங்கத்தை ஏமாற்றும் பெருச்சாளிகள் மக்கள் மீது சுமத்தப்படும் பொருளாதார அழுத்தம் குறைக்கப்படும் என்பதில் உண்மை என சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.